மீன ராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் கிரக பலன்கள் என்னென்ன ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நவ கிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்க்கையில் கிரக பலன்கள் என்ன கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு எளிமையான முறையில் பார்க்கலாம் பாருங்க. மீனராசிக்காரர்கள் எப்பொழுதும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கவங்க, எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டே இருக்கிறவங்க, எதை கண்டும் அஞ்சவே மாட்டாங்க, எதுக்காகவும் கலங்கவும் மாட்டாங்க. பெரிய அழட்டிக்கிறது, எதையாக இருந்தாலும் ஒரு மாதிரி இது பண்ணுறது எதுவுமே இருக்காது. அப்படியே இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க. இந்த திறமெல்லாம் இவங்கக்கிட்ட இருக்கிற மாதிரியே காமிச்சிக்க மாட்டாங்க. ஆனால் அவ்வளவு திறமைகளுக்கு சொந்தக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். இயல்பாகவே எல்லா விஷயத்துலையும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபாடாக செஞ்சாங்கன்னா அந்த வேலையெல்லாம் சக்ஸஸ் தான். என்ன ஒன்று முழுசாக முடிக்க மாட்டாங்க, பாதியிலேயே விட்டுட்டு விலகுற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இல்லை பாதியிலே இவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் போகிறது, இல்லை வந்து ஒரு பயம், தோற்று போயிடுமோ அப்படின்னுட்டு நிறைய இடத்துல அதனால தான் நிறைய வேலைகளை இவங்க பாதியிலே விட்டுட்டு வந்துடுவாங்க. இல்லைன்னா எல்லா வேலையுமே சக்ஸஸ் தான். இவங்க தொட்டது எல்லாமே சரியான அமைப்பில் தாங்க வரும். முழுமையாக இவங்க செய்து மட்டும் முடிச்சிட்டாங்கன்னா இவங்க தான் ஜெயிச்சதுக்கான அர்த்தம். அந்த அளவுக்கு இவங்களுக்கு திறமைகள் அதிகம். இவங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அதுதான் இவங்களுக்கு வெற்றிக்கான பலன்களை அள்ளி கொடுக்கறதுக்கு காரணமே அதான். குரு பகவான் எப்பொழுதும் இவங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. குடும்ப உறவுகளுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். ஒன்று ஒன்றை பிடிச்சிக்கிட்டு அப்படியே கெட்டியாக இருக்கணும், எதுக்கு தனியாக பிரிஞ்சு போகணும் அப்படிங்கிறதுல ஒரு உறுதியாக இருப்பாங்க. வேண்டாம், ஒருத்தவங்க கையை ஒருத்தவங்க பிடிச்சிக்கிட்டு காலம் முழுக்க ஒரு வாழ்க்கை வாழ்ந்துடலாம், இந்த கொடுத்தது ஒரு வாழ்க்கை தானே இறைவன் கொடுத்தது, அதை நம்ம வந்து ஒத்துமையாக சரியாக இருப்போம், நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் கூட நம்மளை பற்றி பேசணுன்ற ஒரு இடத்துல இவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. பிரிவுன்றது இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். யாரையாவது விட்டு பிரியிறனாலே ஒரே கொஞ்சம் கலங்கெல்லாம் செய்வாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கல் மாதிரி நிற்கிறவங்க ஒரு உறவு பிரியுதுன்ற பொழுது ரொம்ப வருத்தப்படுவாங்க. உறவுகளுக்கு ரொம்ப மதிப்பு கொடுக்குறவங்க இவங்க தான். அதே உறவுகள் தாங்க இவங்களை நிறைய இடத்துல ஏமாற்றத்தையும் வலிகளையும் கொடுத்துட்டு போயிருக்கோம். நிறைய இடத்துல இதை அனுபவிச்சிருப்பீங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. நிறைய வலிகளுக்கு சொந்தக்காரங்க யாருன்னு பார்த்தாலும் இவங்க தான். அவ்வளோ உறவு ஏங்குவாங்க, அவ்வளோவும் திருப்பி செய்வாங்க. நிறைய நம்பிக்கை துரோகம், நிறைய ஏமாத்தம் இவங்க செஞ்சிருப்பாங்க. ஆனால் வாங்கிக்கிட்டு இவங்களுக்கு துரோகம் பண்ணுறது ஒரு பொழப்பாவே நிறைய பேர் இவங்க கூட இருக்கவங்க வச்சிட்டு இருப்பாங்க. இதையெல்லாம் இனி மாறக்கூடிய காலகட்டத்தில் தாங்க இருக்குது. மனசை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பக்குவப்படுத்தணும், தெளிவுக்கு வரணும், உண்மை எது உண்மை நிலவரத்துக்கு வரணும், நிதர்சனத்துக்கு வரணும். நீங்கள் ஒரு பிளான் போட்டுக்கிட்டு அந்த பிளான்குள்ளேயே உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா எல்லாரும் அதுக்குள்ளே வரமாட்டாங்க.
எல்லா பிளானும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் பிளானை போடுங்க. எல்லாரும் நல்லவங்க, எல்லாரும் நம்ம கூடயே இருப்பாங்க, எல்லாருக்கும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம், எல்லாரையும் கைக்குள்ளே பத்திரமா வச்சுக்கலாம் இப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அவங்க உங்களை பழி வாங்கிட்டு இருப்பாங்க, கஷ்டப்படுத்திட்டு இருப்பாங்க, காயப்படுத்திட்டு இருப்பாங்க. விட்டு தான் பாருங்களேன் என்னதான் ஆகுதுன்ட்டு. குரு பகவானால் உங்களுக்கு நல்ல பலன் தாங்க கிடைக்கிது. உறவுகள் திரும்பி வந்து சேர்ந்துருவாங்க. அதே போல் உறவுகளும் உங்களுக்கு சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. விட்டு போனவங்க கூட திரும்பி வருவாங்க. இருந்தாலும் நீங்கள் ஜாக்கிரதையாக தான் இருந்தாகணும். பொருளாதார மாற்றம் ஏற்படுதுங்க. செய்யும் வேலையெல்லாம் தெளிவான வேலையாக இருக்கும். தொழிலில் லாபம் கிடைக்கிது. வீண் விரயங்கள்லாம் தவிர்க்கப்படுது. இனிமே அதிகமான விரயங்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்கல குரு பகவான். இது நாள் வரைக்கும் நிறைய விரயம் ஆகியிருக்கலாம். வேற வழி இல்லாமல் நீங்களும் எல்லாத்தையும் கொடுத்துட்டே இருந்திருப்பீங்க. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு மாறுதல் வருதுங்க. வீண் விரயம்லாம் இருக்காது. ஓரளவுக்கு உங்களுக்கானது உங்களுக்கு கையில் பத்திரமா நிற்கிற அளவுக்கு தான் இருக்குது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தை சரியாக தான் பயன்படுத்தி ஆகணும். ஏன்னா ஜென்மத்தில் வந்து சனி பகவான் இருக்கும் பொழுது சில பிரச்சனைகள் தன்னால் வரதான் கூடும். அதனால் இந்த காலகட்டம் குரு பகவான் நல்ல அம்சத்தில் இருந்து நிறைய மாறுதலை கொடுத்தாலும் நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு தான் செயல்படணும். எடுத்தங்கவுத்தன் எப்பயும் முடிவு பண்ணவே கூடாது. எல்லோரையும் எளிமையாக நம்பவும் கூடாது. எல்லா இடத்துலையும் ஏமாத்த தான் செய்வாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. சூரியனால் பலம், உங்கள் ராசிக்கு பலத்தை ஏற்படுத்துகிறார். எப்படி எப்படியோ உங்களை தப்பாக பேசினவங்களாம் இப்போ அமைதியாக விலகி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்ககிட்டயே வாங்கி சாப்பிட்டுட்டு உங்களையே நிறைய இடத்துல அவமானப்படுத்திட்டு போயிருப்பாங்க. நிறைய இடத்துல இது நடந்திருக்கும். இதையெல்லாம் சூரியன் இப்போ தடுக்கிறார். பேர் கிடைக்குது. ஃபஸ்ட்டு கெட்டு போயிருக்கு உங்கள் பேரை கெடுத்து வச்சவங்களாம் கூட இப்போ தன்னால் நல்ல பேருக்கான வழிவகையை இறைவன் உங்களுக்கு செய்கிறார். அதே போல் நிறைய கோவில்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வருது. திடீர் திடீர்னு கோயிலுக்கு போவீங்க. திடீர்னு நினச்சா ஒரு கோவிலுக்கு போகணும்னு யோசிச்சிருப்பீங்க, போயிட்டு வருவீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூதாதையர்களோட புண்ணியங்கள் அத்தனையும் உங்களுக்கு கிடைக்குது. மூதாதையர்கள் செய்த புண்ணியங்கள் அத்தனையும் உங்களை தேடி வரும். ஏதோ ஒரு விதத்தில் பழைய உறவுகள் உங்களை தேடி வரும். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, அவங்க ரொம்ப நெருங்கின உறவாக கூட இருக்காது, ஏதோ ஒரு சொந்தம். ஆனால் தேடி வருவாங்க, உங்ககிட்ட அனுசரணையாக இருப்பாங்க, உங்களை ரொம்ப வந்து புகழ்ந்து பேசுவாங்க, புகழ்ச்சியோடு நடந்துக்குவாங்க. அவங்களுக்கு உங்களோட அருமை தெரியும். அவங்களுக்கு உங்களால் பெரிய லாபமும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது. அதே போல் அவங்களால உங்களுக்கு லாபமும் இருக்காது, நஷ்டமும் இருக்காது. ஒரு நட்பு அந்த இடத்துல, ஒரு உறவு அப்படியே வந்து உங்கள் மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறாங்க, அவ்வளோதான். இதை தான் சூரியன் செய்கிறார்.
வேலை மாற்றம் ஏற்படும், கல்வி மாற்றம் ஏற்படும். வேறு படிப்பு படிக்கிறனாலும் இப்போ படிச்சுக்கலாம். இல்லை நான் இதே லைனில் தான் போக போகிறேன்னாலும் போகலாம். ஆசிரியர்களாக நிறைய பேர் இருப்பாங்க மீனராசியில். நிறைய டாக்டர்ஸ் இருப்பாங்க, நிறைய இன்ஜினியர்ஸ் வருவாங்க. தொழில் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த மாதிரியான ஆட்கள் இப்போ மாறி நான் வேறு ஏதாவது படிக்கலான்னா படிக்கலாம். அதற்கான சூழ்நிலையை இப்போ ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சின்ன சின்ன சண்டைகள் கூட இப்போ மாறிடும். பயங்கர சப்போர்ட் பண்ணுறார் சூரியன். நவகிரகங்களின் தலைவன் சப்போர்ட் பண்ணுறது உங்களுக்கு சிறப்பான பலன். கடவுளோட அனுகிரகம் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா எப்பயுமே ஒரு சின்ன சின்னதாக சண்டை போட்டுட்டு இருக்கிறவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு மாறுதல் ஏற்படும். மனசுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். ஒத்துமையாக இருப்பீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய நல்லது பண்ணுவீங்க. கணவன் மனைவியாக இருந்து நிறைய நல்ல காரியங்களை செய்வீங்க. இதெல்லாம் ஒரு குடுப்பனை தான். இந்த குடுப்பனை பாக்கியத்தை சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அடுத்தது புதன் பகவான் உங்களுக்கு உங்கள் ராசியிலேயே இருக்காருங்க. உங்கள் ராசியில் புதன் பகவான் இருந்து கொஞ்சம் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்துறார். பொருளாதாரம்லாம் வருது, புத்திசாலித்தனமாக தான் இருப்பீங்க. இருந்தாலும் மனசுக்கு அடிமையாக இருப்பீங்க, புத்திக்கு அடிமையாக இருக்க மாட்டீங்க. மனசு என்ன சொல்லுதோ அதை தான் கேட்பீங்க. இதை தான் புதன் பகவான் செய்கிறார். உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால புத்தி அந்த அளவுக்கு ஒரு ஷார்ப்னஸ் இருக்காது. ரொம்ப எதுவும் யோசிக்கலாம் மாட்டீங்க, டக்கு டக்குன்னு முடிவு பண்ணுவீங்க. இதையெல்லாம் பார்த்து தான் செய்யணும், அவசரப்படக்கூடாது. உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால கொஞ்சம் பொருளாதார மாற்றம் ஏற்படும். பொருளாதாரம்லாம் கிடைக்கிது, பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணங்கள், அது பெண்களாக இருக்கும் பொழுது ஒரு தேஜஸ் கிடைக்கும். புதன் பகவான் உங்கள் ராசியில் இருக்கும்போது கொஞ்சம் நல்லா தெளிவாக இருப்பீங்க, இயல்பாக நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் கொஞ்சம் சரியான அமைப்பில் இல்லை, இருந்தாலும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. அவரால் உங்களுக்கு எந்த விதத்தில் எப்பயுமே பிரச்சனை வராது. இன்னும் வண்டியில் போகும்போது மட்டும் ஜாக்கிரதையாக போங்க, அதுக்கு மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா சின்னதாக ஒரு அடிபட்டாலும் ரத்தம் விரயமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ரத்தம் வந்த உறவுகளால் பிரச்சனை வந்தாலும் அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்கவே மாட்டீங்க. அவங்களெல்லாம் ஒரு ஆளாகவே இது பண்ணிக்க மாட்டீங்க, பெருசாக சண்டைக்கும் போக மாட்டீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாது. செவ்வாயால் எப்பயுமே பிரச்சனை வராது. இடம் வீடு வாங்குறது, வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறதெல்லாம் ஏற்கனவே ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா அது தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. புதுசாக பண்ணும்பொழுது கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க, வீண் விரயத்தை ஏற்படுத்திக்காமல் இருங்க. ஏன்னா ஏதாவது விரயம் வந்துருச்சுன்னா பிரச்சனை தான். இல்லையா கொஞ்ச நாள் அமைதியாக இருங்க, மாறுதல் ஏற்படும். அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் வேலையை தொடர்ந்து செய்யலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்கள் ராசியிலே இருக்காருங்க. உங்களோட ராசியிலேயே சுக்கிரன் இருக்கார். அதான் நாலு கிரகங்கள் உங்கள் ராசியிலே இருக்குது. ராகு, புதன், சுக்கிரன், சனி, இந்த நான்கு கிரகங்களும் உங்கள் ராசியிலே உட்காந்துட்டு இருக்காங்க.
ஜென்மமாக உட்காந்துட்டு இருக்குது. ஜென்ம ராகு, ஜென்ம சுக்கிரன், ஜென்ம சனி பகவான் அந்த மாதிரி இருக்காங்க. இதனால் ஒரு ஒரு கிரகம் ஒன்று ஒன்று பலன் கொடுத்தாலும் ஓரளவுக்கு உங்கள் ராசியிலிருந்து தான் மற்றவங்களுக்கே பலன் கிடைக்கிது. அது உங்கள் ராசியில் அமர்ந்திருப்பது நிறைய பேருக்கு நல்ல சுப பலனாக இருக்குது. உங்களுக்கு ஒரு சில இடங்களில் அது பிரச்சனையாக தான் இருக்கும். சுக்கிரனால் திடீர் யோகம் வருதுங்க. திடீர்னு கோவிலுக்கு போவீங்க, திடீர் சொந்தக்காரங்க, திடீர் நண்பர்கள், திடீர்னு கல்யாணம் கூடும், திடீர்னு படிப்புக்கு இந்த படிப்பு படிக்க போகிறேன்னு போவீங்க, ஊர் பயணம் போகிறது, வெளியூர் பயணம் எல்லாமே எதேர்ச்சியாக நடக்கும். பிளான் போட்டு ஒன்றுமே செய்ய முடியாது உங்கள் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். இப்போ எந்த பிளான் போட்டாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க வந்தால் பேசவே கூடாதுன்ட்டு, ஆனால் திடீர்னு வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே செஞ்சிருவீங்க. அதனால் எதுவுமே பிளானே இல்லை. இப்போ பிளான் போட்டிங்கன்னா எதுவும் சக்ஸஸ் ஆகாது. பொருளாதாரம் நல்ல வரவில் இருக்குது, நல்ல முறையில் தான் இருக்குது. செல்வ செழிப்பு ஏற்படுது, தொழில் வளர்ச்சி ஏற்படுது. பலமான ஒரு அமைப்புக்குத்தான் சுக்கிரன் உங்கள் ராசியிலிருந்து நல்ல மாற்றத்தை கொடுக்குறார். இது உங்களுக்கு ஒரு சந்தோஷமான காலம்தான். கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை ஏற்படுது. இது நாள் வரைக்கும் சின்ன சின்ன சண்டைகள் இருந்தாலும் சுக்கிரனால் இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா ரெண்டு பேருக்கும் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பீங்க. ஒன்றா எல்லா இடத்துக்கும் போவீங்க, ஒன்றா வருவீங்க. பேசாமல் கொள்ளாமலாம் இருந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ எல்லாமே சமாதானத்துக்கு இருக்க மாதிரியான அமைப்பில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன். சந்திரன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குதுங்க. மனசுக்குள்ளே இனி எந்த கவலையும் வைக்காதீங்கன்னுது. மனக்கவலையெல்லாம் நீங்க போகுதுன்னுது. மனசை சந்தோஷமாக வச்சுக்குவீங்க. எதில் செய்தாலும் ஈடுபாடோடு செய்வீங்க. எதை செய்தாலும் சந்தோஷமாக செய்வீங்க. காலத்துக்கும் உங்களுக்கு நிம்மதியை கொடுப்பதற்கு இந்த இந்த காலகட்டம் சிறப்பானதாக இருக்குது. மனசு ரொம்ப உங்களை சுத்தமாக வச்சுக்குது. மனதளவில் யாரையுமே வெறுக்க கூட மாட்டீங்க. மனதளவில் சாபம் கொடுத்தது கிடையாது இது வரைக்கும். எவ்வளவு கோபம் வந்தாலும் மனசுக்குள்ளே சரிப்போ அப்படின்ட்டு ஆறுதல் தான் இருந்துக்குவீங்க. ஆனால் இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் தாங்க, நிம்மதி தாங்க. இறைவன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கார். பொருளாதார வரவு ஏற்படுது. பௌர்ணமி தினத்தன்று அம்மனுக்கு வழிபாடு செய்யுங்கள், இன்னும் சிறப்புங்க. உங்கள் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சந்திரன் நல்லாவே இருந்துக்கிட்டே இருக்கணும். உங்கள் மனசு தெளிவாக சந்தோஷமாக இருக்கணும். பூர்வ கும்பம் போல் இருக்கணும். முகம் வந்து தெளிவாக போ பூ தேஜஸாக இருக்கணும். அப்படின்னா பௌர்ணமி அன்றைக்கு மஞ்சள் அபிஷேகத்துக்கு மட்டும் அம்மனுக்கு கொடுத்துட்டு அன்றைய தினம் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க. ரொம்ப அம்சமாக இருக்கும். இனி வாழ்க்கையில் எந்த கஷ்டமே இருக்காதுங்க. தெளிவான மாற்றத்திற்கு வழிவகை செய்துங்க. இந்த மாதிரியான காலகட்டத்தை நீங்கள் தான் கொண்டு போகணும், வேறு வழியே கிடையாது. இது உங்களுக்கான காலம்.
சந்திரன் நல்ல இடத்துலேருந்து பொருளாதார மாற்றம் எல்லாத்துலேயும் கொடுக்குறாரு, நிம்மதியை கொடுக்குறாரு. நிம்மதின்றது வாழ்க்கையில் எது வேணாலும் கிடைச்சிருங்க. நிம்மதின்றது அது கிடைக்குதுன்னா அது இறைவனோட பாக்கியம் இருந்தால் தான். இனிமேல் நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கார். உங்கள் ராசியில் இருந்துக்கிட்டு ஒரு சில இடங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் தான், மிச்சப்படி பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாதுங்க. பயப்படாதீங்க. பொருளாதாரம் கிடைக்குது, உத்தியோகம் கிடைக்கும், வேலையில் எல்லாமே நல்லாயிருக்கும். என்ன கொஞ்சம் வேலை சுமை தான் ஜாஸ்தியாக இருக்கும், இருந்தாலும் அதற்கான பொருளாதாரம் கிடைச்சிடும், சம்பள உயர்வு கிடைக்கும். தேக ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. ஆயுள் தீர்க்கம்லாம் உண்டாகுது. தேக ஆரோக்கியம் பார்த்துக்கணும். உடம்புல சின்னதாக ஏதாவது பிரச்சனையா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். எல்லாத்துக்கும் பயந்துட்டு இருந்தால் நம்ம காலம் போகாதுங்க. ஏழரை சனியிலேயே நிறைய பேர் நல்ல வசதியாகவும் நல்ல வேலை வாய்ப்போடவும் சந்தோஷமாகவும் திருமணம் பண்ணிக்கிட்டும் இருந்திருக்காங்க. ஏதோ ஒரு சிலருக்கு ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்றதுக்காக அதை பிடிச்சிக்கிட்டு பயந்துகிட்டே இருக்கக்கூடாது. அவங்களுக்கு நடந்துருச்சு, இவங்களுக்கு நடந்துருச்சு, நம்ம நியாயமாக இருப்போம், எல்லாமே சரியாயிடும். தேவையில்லாததை எதுவுமே செய்யாமல் இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது. ஹனுமன் வழிபாடு செய்யுங்கள், தொடர்ந்து செஞ்சிட்டே வாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. சிவன் வழிபாடு உங்களுக்கு இன்னும் சிறப்பு. சித்தர்களைப் போல் சிவன் வழிபாடு செய்து பாருங்க, நிறைய மாற்றம் ஏற்படும். திங்கட்கிழமைக்கு நீங்கள் வந்து சிவனுக்கு ஒரு வெள்ளை கலர் மாலை, அதாவது மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்து பாருங்க, தொடர்ந்து கொடுத்து பாருங்க. அதே போல் திருநீர் வாங்கிட்டு போயிட்டு கொடுங்க. திருநீர் வாங்கிட்டு போய் கொடுக்கும் பொழுது அதை மற்றவங்க எடுத்து அதை பூச பூச உங்கள் பிரச்சனையே தீந்துருங்க. ஏங்க கவலைப்பட்டுட்டு? ஒரு கவலையும் இல்லைங்க. ஏழரை வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்து எதுவும் ஒன்றும் பண்ணாதுங்க. நாம் சரியாக இருக்கும் பொழுது எல்லாமே சரியாக தாங்க இருக்கும். பயப்படவே பயப்படாதீங்க. திருநீர் வாங்கிட்டு போயிட்டு எல்லா கோவில்லையும் சிவன் ஆலயங்களில் நீங்கள் வந்து எந்த கோவில் வேணாலும் இருக்கட்டும், வாங்கிட்டு போயிட்டு போட்டுக்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. செஞ்சுக்கிட்டே வாங்க, நல்ல மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும். நான் சொல்லி செஞ்சு இன்னைய வரைக்கும் நிறைய பேர் நிறைய மாற்றத்தோட சிறப்பாக இருக்காங்க. அந்த ஒரு நல்ல அமைப்புக்கு வரும். வாழ்க்கையில் உங்களுக்கு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும் திருநீர். அதை வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து பாருங்கள், சரியாக போயிடும். எல்லாமே தீர்க்கமான அமைப்பில் இருக்குதுங்க. சனி பகவானால் உங்களுக்கு பெரும்பாலான இடங்களில் நன்மை தான். ஏதோ ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்குது, அதையும் சரி பண்ணிக்கலாம். உடல் ரீதியான பிரச்சனை வந்தால் உடனடியாக பார்க்கணும். அதே போல் ஏதாவது பேசும் பொழுது டக்குன்னு வார்த்தைகளை விடாமல் இருக்கணும். செய்யும் செயலில் நிதானமாக இருக்கணும். பொறுமை தேவை. அவசரப்பட்டு எதுவும் செய்யாமல் இருந்துட்டால் பெரிய பிரச்சனைகள் எதுவுமே கிடையாதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ராகு கேது உங்களுக்கு சரியில்லைங்க. ராகுவும் கேதுவும் சரியான அமைப்பில் இல்லை. பெரிய பிரச்சனைகள் இல்லைனாலும் இருந்தாலும் இந்த கிரகம் உங்களுக்கு சரியாக இருந்தால்தான் முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பொருளாதார தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை ராகு பகவான் கொடுக்குறார்.
ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தடை ஏற்பட்டுடும். இது நாள் வரைக்கும் சம்பாதிச்சு வச்ச எல்லாமே எங்கேயோ யாருக்கா கொடுத்துருப்பீங்க, ஏதாவது வரும்னு பார்த்துட்ருப்பீங்க, வராமல் தடைப்படும் போது ஒரு பயம் வரும். அதே போல் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, பணம் வாங்கி கொடுக்கக்கூடாது, உங்கள் பணத்தை வட்டிக்கும் கொடுக்கக்கூடாது, நீங்கள் யாருக்கும் கைமாத்தாவும் கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்குது. உங்கள் பேரை சொல்லி நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு எதையாவது வாங்கிக்கிட்டு கடைசியில் அதுக்கு நீங்கள் வந்து பலிகடா ஆயிடுவீங்க. அதே போல் குடும்பத்தில் உட்கார்ந்து பேசி முடிவு பண்ணணும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் எந்த முடிவுகளும் எடுக்கக்கூடாது. மீனராசிக்காரர்கள் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட உறவுகிட்ட பேசித்தான் ஆகணும். கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட, மனைவியாக இருந்தால் கணவன் கிட்ட, பிள்ளைங்களாக இருந்தால் தாய் தகப்பன் கிட்ட பேசித்தான் ஆகணும். திடீர் திடீர்னு திடுதிப்புன்னு முடிவை நீங்கள் தன்னிச்சையாக எடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ இல்லை. அது அப்படி எடுத்தீங்கன்னா பிரச்சனை தான் வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பதில் சொல்லவே முடியாத அளவுக்கு நீங்கள் நிற்பீங்க. அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் இப்பயே பேசும்பொழுது நியாயமாக பேசிக்கோங்க, முடிவு எடுத்துக்கோங்க. எது ஒன்றும் கிடைக்காதுன்னு கிடையாது. அதனால் இன்றைக்கே தான் வாங்கணும், இப்போயே தான் செய்யணுன்ற முடிவுக்கும் வராதிங்க. இப்போ இல்லைன்னா இன்னொரு வாட்டி செஞ்சுக்கலான்ற தைரியத்தில் இருங்க. ஏன்னா ராகுவும் கேதுவும் சரியில்லாத பொழுது ராகு மனசுக்குள்ளே நிறைய ஆசைகளை கொடுத்துருவார். அதை செய், இதை செய், அதை பண்ணு, இதை பண்ணுன்னுட்டு. அப்போ நீங்கள் பொருளாதார விரயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஆகிடும். பொருளாதார வரவையும் தடை பண்ணுறாரு. இந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும் பொழுது ஒரு பலகீனத்தை கொடுக்குறாரு, உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கல. அதனால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், சிந்திச்சு செயல்படுங்க. கேதுவால் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கேயாவது இருக்கிற பிரச்சனைலாம் உங்களை தேடி வர மாதிரி இருக்கும். ஏற்கனவே எப்பயோ நடந்த பிரச்சனை கூட இப்போ புதுப்பிச்சுக்கின்னு வருவாங்க. அதே போல் இப்பையும் நீங்கள் ஏதாவது சாதாரணமாக பேசுனீங்கன்னா அது பெரிய விஷயமா பேசி உங்கள் பிரச்சனையை பெருசாக்கி விட்ருவாங்க. அதனால் கேதுவால் இப்போ வந்து எதிரிகள் வந்து அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிந்த வரைக்கும் அரவணைச்சு போங்க, இல்லையா அமைதியாக போயிடுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் அமைதியாக தான் இருந்து பாருங்களேன். பேசுகிறவங்களாம் ஜெயிச்சவங்க கிடையாதுங்க. பேசாமல் இருக்கிறாங்க பாருங்கள், அவங்க தாங்க ஜெயிக்கிறவங்க. இந்த புத்திசாலித்தனம்லாம் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் எப்படி நேக்காக போகணும்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா தப்பிச்சுக்கிட்டீங்க. இல்லைன்னா திருப்பி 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 கஷ்டமாகவே இருக்குன்னு வைங்க. அப்புறம் கிரகம் சரியில்லைன்னு சொல்லிடுவீங்க. கிரகங்கள் எதுவும் தன்னால் இயங்காதுங்க, நாம தாங்க இயங்குவோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கோங்க. கேதுவால் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. விநாயகர் வழிபாடு சிறப்பு, அம்மன் வழிபாடு சிறப்பு, சிவன் வழிபாடு சிறப்பு. தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. வாழ்க்கையில் இனி எந்த விதத்துலேயும் உங்களுக்கு பிரச்சனையே வராதுங்க.